வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, மதுரையிலிருந்து போடிநாயக்கனூர் வரைக்கும் இரண்டு ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஒன்று காலையில் கிளம்பி போடிநாயக்கனூர் வரைக்கும் செல்லக்கூடிய அந்த பேசஞ்சர் ட்ரெயின், அதே மாதிரி வாரம் மூன்று முறை இயங்கக்கூடிய போடிநாயக்கனூர் நோக்கி செல்லக்கூடிய ரயில். இந்த ரயில்கள் எல்லாமே மதுரையில் இருந்து கிளம்பி உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, ஆண்டிப்பட்டிக்கு அப்புறம் தேனி ரயில் நிலையத்தில் நிற்கிறது. இந்த தேனி ரயில் நிலையத்துக்கு இந்த ரயில் போகக்கூடிய நேரத்தில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. அது பெரியகுளம் வரைக்கும் இயக்கப்படும். ஏன்னா பெரியகுளத்தில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுனால. அதே மாதிரி தேனி புதிய பேருந்து நிலையத்திற்கும் பழைய பேருந்து நிலையத்திற்கும் பேருந்துகள் அப்படிங்கிறது இயக்கப்படுகிறது. புதிய பேருந்து நிலையத்திற்கு இயக்கப்படுவதை விட பழைய பேருந்து நிலையத்துக்கு தான் பேருந்துகள் அதிக அளவில் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ரயில் வரக்கூடிய நேரம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அங்கேருந்து இறங்கி கலெக்டர் ஆஃபீஸ் போகக்கூடிய அந்த தூரம் அப்படிங்கிறது, அது மாதிரி பேருந்து கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது ரொம்பவும் கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. இவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, தேனியில் புதிதாக ஒரு ரயில் நிலையம் வேண்டும். அதுவுமே ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நிற்கக்கூடிய ரயில்கள் தான் அங்கே வந்து நிற்க போகுது. எங்கே அப்படின்னா கலெக்டர் ஆஃபீஸ்க்கு முன்னாடி. ஆரம்பத்தில் இந்த ரயில்கள் இயக்கப்பட்ட போது கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி நிற்கும், அப்படியே இறங்கி கலெக்டர் ஆஃபீஸ்க்குள்ளே போயிடுவாங்க. ஆனால் இப்போ தேனிக்கு போயிட்டு அந்த ரயில் நிலையத்தை போயிட்டு அங்கேருந்து இரண்டு பேருந்துகளை மாற வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. பழைய பேருந்து நிலையத்துக்கு வரணும், அதற்கடுத்து புதிய பேருந்து நிலையம் வரணும், அங்கே இருந்து கலெக்டர் ஆஃபீஸ்க்கு இன்னொரு வண்டியை பிடிக்கணும். மொத்தம் மூன்று பேருந்துகளை பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. இது மாற வேண்டும். ஏன்னா அந்த ரூட்டு வழியாக தான் போகுது. நிச்சயமாக கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி ஒரு ஒரு நிமிஷம் நின்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு கோரிக்கை. எந்த ரயில்கள் கூடுதலாக இயக்கப்பட்டாலும் இந்த இடத்துல நின்று போகணும் அப்படிங்கிற கோரிக்கையும் இருக்கிறது. அப்படி நின்னா இறங்குனா பிளாட்ஃபார்ம் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஆனால் அதற்கான ஆய்வுகள் எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது. கூடிய விரைவில் கலெக்டர் ஆஃபீஸ் ரயில் நிலையம் அப்படிங்கிறது உருவாகும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாலும் கூட அது எப்போ நடக்கும்? இப்போ மேம்பால பணிகள் அப்படிங்கிறது நடந்து கொண்டிருக்கிறது. அரண்மனை புதூர் விளக்கில் அந்த மேம்பால பணி அப்படிங்கிறது நடந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி பெரியகுளம் ரோட்லையும் மேம்பால பணி அப்படிங்கிறது எப்போ வேணால் நடக்கலாம். ஆனால் இதெல்லாம் நமக்கு முக்கியம் இல்லைங்க. அந்த ட்ரெயின் போகும்போது கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு ஒரு நிமிஷம் நின்று போனால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு தான் அரசு ஊழியர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அரசு ஊழியர்கள் நிம்மதியாக வேலை செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் அப்படிங்கிறதும் இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தேனியில் புதிய ரயில் நிலையம் வேண்டும். இரண்டாவது ரயில் நிலையமாக இந்த ரயில் நிலையம் அப்படிங்கிறது இருக்கணும். அது எப்போ வரும் நாமளும் எதிர்பார்த்து காத்திருப்போம். நன்றி.